Hello friends, welcome to Target Achievers. இப்போ நம்ம என்ன என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான தமிழுக்கான கொஷின் பேப்பர் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம ஒரு அஞ்சாறு கொஷின் பேப்பர் பார்த்துட்டோம். இப்போ அதோட தொடர்ச்சியை நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொங்கல் ப்ளஸ் அன்று என்பதை சேர்த்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல இல் ப்ளஸ் ஆ எப்படி மாறுது? லாவா மாறுது. புரியுதா? இதான் ஆன்சர், பொங்கல் அன்று. ஓகே, அடுத்த கொஷின் பாருங்க. சீர் இளமை, இது எப்படி பிரிக்கிறோம்? சீர் ப்ளஸ் இளமை. இந்த இர் ப்ளஸ் ஈ ஆனது எப்படி மாறுது? ரியா மாறுது. அதான் இந்த இடம். ஓகே ஓகே பூ பிளஸ் சோலை பூஞ்சோலை, பூ பிளஸ் சோலை பூஞ்சோலை. அடுத்தது சரியான எண்ணடையை தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. யானை கூட்டம் தான் ஆன்சர் கரெக்ட். எப்படி? யானை கூட்டம் தான் ஆன்சர் கரெக்டு. இங்கே மந்தைன்னு வருதா? இது எப்படி வரும்? ஆடு மந்தை அப்படின்னு வரும். இங்கே நிறை, இது வந்து என்ன வந்திருக்கு? பசு நிறை, பசு நிறை. ஓகேவா? பசு நிறைன்னு சொல்லணும். அப்போ இதான ஆன்சர் கரெக்ட். அப்போ யானை கூட்டம் தான் கரெக்டு. அடுத்து பழம் குலைன்னு தான் சொல்லணும், கற்குவியல் தான் சொல்லணும். ஓகேவா? கற்குவியல் தான் சொல்லணும். ஆடு மந்தை அப்படின்னு சொல்லணும். பல கூட்டம்லாம் சொல்ல மாட்டோம். ஸோ வந்து பழக்குழை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று தான் முல்லைப்பாட்டு. ஓகே, கரெக்டாக. அதாவது திருமுருகாற்றுப்படை, பொருநாராற்றுப்படை, பெருமானாற்றுப்படை, சிறுமானாற்றுப்படை, இந்த இதில் வரக்கூடியதான் இந்த முல்லைப்பாட்டு. இது பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று. கூற்று ஒன்று கரெக்டு. முல்லைப்பாட்டை பாடியவர் கபிலர் கிடையாது, நப்பூதனார். ஓகேவா? நப்பூதனார். முல்லைப்பாட்டை பாடியவர் யாரு? நப்பூதனார். ஸோ கூற்று ஒன்று மட்டும்தான் கரெக்ட். அடுத்தது தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களின் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவும் முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் ஜான் பென்னிகுவிக். கரெக்ட், புக்ல இருக்குது அப்படியே. மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் மழைநீர் பெரியாற்றில் ஓடி வீணாவதை தடுப்பதற்காக பெரியாரில் ஓடி பெரியாற்றில் ஓடி வீணா வீணாவை தடுப்பதற்காக அந்த அணையை கட்டினார். அப்ப ரெண்டுமே கரெக்ட் தான். இந்த காரணத்திற்காக தான் ஜான் பென்னிகுவிக் வந்து இந்த முல்லை பெரியார் அணையை கட்டியிருப்பாரு. ஓகே, அடுத்தது மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஓகே, அடுத்தது பாருங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாளாத காதல், மாளாத காதல் டேஸ் போல், டேஸ் போல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோயாளன் போல், மாளாத காதல் நோயாளன் போல். அதாவது இது எப்படி சொல்லுவாங்கன்னா, மருத்துவர் உடல்ல வந்து ஏற்பட்ட புண்ணை கத்தியால் அறுத்து சுட்டாலும் அது நன்மைக்கே என்று நோயாளி அவரை உணர்வார். அது மருத்துவர் என்னதான் வந்து மருத்துவர் வந்து உடல்ல வந்து புண்ணை வந்து அதை ஆறுறதுக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்றாரு, கத்தியால் சுட்டாலும் அது வந்து நம்ம நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஏத்துப்போம். அதான் வந்து மாளாத காதல் நோயாளன் போல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்க. ஆஹ் எல்லோருக்கும் இனிய வணக்கம், எல்லோருக்கும் இனிய வணக்கம். இனிய விலங்கிடம் பழகாதேன்னு சொல்ல முடியுமா? நாம் இனிய வாங்க வேண்டும் சொல்ல முடியுமா? தமிழ் இனிய கொண்டுள்ளதுன்னு சொல்ல முடியுமா? இல்லை. எல்லோருக்கும் இனிய வணக்கம். வாழ்த்தொழிகள் வந்து கொண்டே இருந்தன, இறந்த காலம். வாழ்த்தொழிகள் வந்து கொண்டே இருந்தன, அது வந்து இறந்த காலம். வந்து கொண்டே இருந்தன முடிஞ்சிருச்சு. அப்ப இது இறந்த காலம். ஓகே, மழை பெய்யாது அப்படி இறந்த காலம்னு கொடுத்துருக்காங்க.
அது தவறு. மழை பெய்யும், பெய்யும் அப்போ இது எதிர்காலம். மழை பெய்தது அப்படின்னா அது இறந்த காலம். மழை பெய்கின்றது அப்படின்னா அது நிகழ்காலம். ஓகேவா? அப்போ மழை பெய்யும் எதிர்காலம், இதுதான் ஆன்சர் கரெக்டு. ஓகே, அடுத்து வந்து பழம் நழுவி பாலில் விழுந்தது. இது இறந்த காலத்தை சொல்லியிருக்காங்க. பழம் நழுவி பாலில் விழாது அப்படின்னா இது வந்து விழாது, இது இது வந்து கிடையாது. பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்னா இது எதிர்காலம். பழம் நழுவி பாலில் விழுகின்றது அப்படின்னா இது வந்து நிகழ்காலம். ஓகேவா? அப்போ பழம் நழுவி பாலில் விழுந்தது அப்படின்னா அது இறந்த காலம். ஓகே, விசனம் என்பதன் எதிர்ச்சொல் என்னன்னா மகிழ்ச்சி. விசனம் என்பதன் எதிர்ச்சொல் மகிழ்ச்சி. நல்லா படிச்சு வச்சுக்கணும். இப்போ நான் இதிலே கண்டுபிடிச்சலாம். கவலை, துன்பம், துயர் இதெல்லாம் ஒரே அர்த்தம் தான். ஸோ இப்போ விசனம் என்பது கவலை, அதோட எதிர்ச்சொல் என்ன? மகிழ்ச்சி. விசனம் என்பது கவலை. ஓகே, இதை கூட இப்படி திருப்பி கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அல்லவை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் நல்லவை. அல்லவை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் நல்லவை. ஓகே, மயிலை என வழங்கப்படும் ஊர் பெயர் எது வேணா கண்ணு. மயிலை அப்படின்னா மயிலாப்பூர், மயிலைனா மயிலாப்பூர், மண்ணைனா மன்னார்குடி. ஓகே, மயிலைனா மயிலாப்பூர். புதுக்கோட்டை என்பதன் மருவு புதுகை. இந்த புதுவைனா புதுச்சேரி. ஓகே, புதுகைனா புதுக்கோட்டை. சிவிங்கம் என்பதன் தமிழ் படுத்துக்கன்னா சுவைப்புயன், சுவைப்பு பையன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம ரிப்பீட் ஆக சான்ஸ் இருக்கு. சிவிங்கம் அப்படின்னா சுவைப்பு பையன். மேகசின் அப்படின்னா பருவ இதழ். மேகசின்னா என்ன? பருவ இதழ். செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். நம்ம செய்யத்தக்கிற செய்ய செயலை செய்யாம விட்டா அது அப்படியே கெடும். அதை வந்து என்ன? எதை செய்யாமல் கெடும்? செய்யத்தகுந்த செயலை செய்யாமல் கெடும். அதாவது செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். எதை செய்யாமல் கெடும். ஓகேவா? செய்யத்தகுந்த செயல்களை தகுந்த முறையில் நம்ம செய்யணும். அதை செய்யலைன்னா கெடும். அப்ப எதை செய்யாமல் கெடும், அதான் கொஷின் வரும். கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவார். அப்ப கரகாட்டத்திற்கு வேறு பெயர்கள் யாவை? அப்ப கும்பாட்டம், குடக்கூத்து, இதெல்லாம் தான் அதோட வேறு பெயர்கள். சரிங்களா? ஓகே. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் எனும் த என தன்மையினை படர்க்கை இடத்தில் கூறுவது இடவழு அமைதி ஆகும். இது வந்து ஆன்சர். இதுக்கேற்ற கொஷின் என்னன்னா, இது எவ்வகை வலு அமைதி? இப்படி சொ இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்க்கை இடத்தில் கூறுவது இடவலு அமைதி. அப்ப இந்த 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 இது சென்டென்ஸ் வந்து இடவலு அமைதி. அப்ப இதுக்கேற்ற கொஷின் எப்படி இருக்கும்? இது எவ்வகை வலு அமைதி. முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீர ராமபாண்டியர். கொற்கையின் அரசர் யார்? கொற்கையின் அரசர் அதிவீர ராமபாண்டியர். இப்படி நம்ம கொஷின் கேட்டு ஆன்சர் பண்ணி பார்த்துக்கிட்டோம்னா நமக்கே ஆன்சர் தெரிஞ்சிடும். நான் லைட் ஹவுஸுக்கு செல்கிறேன். லைட் ஹவுஸ்னா என்ன? கலங்கரை விளக்கம். லைட் ஹவுஸ்னா என்ன? கலங்கரை விளக்கம். நான் கலங்கரை விளக்கத்திற்கு செல்கிறேன். அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடுக்க. சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. நாமகரணம் அப்படின்னா பெயர்னு அர்த்தம். நாமகரணம் வணக்கம் கிடையாது. இது அப்படியே நாம் காரணம்னு கொடுத்துருக்காங்க, நாமம்னு கொடுத்துருக்காங்க. இது எதுவுமே வராது. நாமகரணம்னா பெயர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே, இதோட இருபத்தஞ்சு கொஷின் முடிஞ்சிருச்சு. இதில் எதுவும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம். Thank you.